இந்த பகுத்தறிவு பன்னாடை பன்றிகளுக்காக
எப்பா யார் உயிர் விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களோ?
பணத்திற்கு மலம் தின்னும் பன்றிகளே,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோத்துக்கு பிய திங்கிற நாய்களா? ஏய்,
பன்றிக்கு பூணூல் போடும் ஆர்ப்பாட்டம் என்கின்ற பெயராலே பகுத்தறிவு பன்னாடை கும்பல்கள் ஹிந்து மதத்தை மட்டுமே எதிர்ப்பதாக கங்கணம் கட்டிக்கொண்டு
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி,
மற்ற சமூகங்கள் மதங்களில் எத்துணை அறிவு சாராத விஷயங்கள் இருந்தாலும் அவைகளையெல்லாம் பார்ப்பதில்லை என்று நவத்வாரங்களையும் மூடிக்கொண்டிருக்கும் இந்த நாதாரிகள் ஹிந்து மதத்தில் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் கூட தின்ற பணத்திற்கு அதிகமாக கூவியே ஆக வேண்டிய கட்டாயத்தினால்
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கை முறையையும் மத உணர்வுகளையும் புண்படுத்தி கொண்டே இருப்பதை தங்கள் வாழ்க்கை முறையாக வைத்துக்கொண்டு,
டேய், என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கிறுக்கி மாதிரி தெரியுதா? வர்றேன் முறை என்கிட்ட வந்து பாபா பாபா ஓபா பாபா ஈபா பாப்பாங்கிறது என்னது? என்ன என்னடா?
பன்றிக்கு பூணூல் போடும் ஆர்ப்பாட்டம் என்று
பண்ணி பாடுறா, பண்ணி பாடுறா, நீ பண்ணி பாரு.
ஏது பாரு, நான் எதுக்கு தேடி போய் ஒரு பன்னியை பார்க்கணும்? அதுக்கு பதிலா தான் உன்னை பாக்குறேன்ல.
ஒரு மூடத்தனமான ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். முதல் விஷயம் நான் சொல்ல வேண்டியது, அவங்களுடைய அந்த அடிப்படையான ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, பூணூல் தமிழனை சூத்திரனாக்குவதாகவும் ஏதோ மிகப்பெரிய பிரிவினையை செய்வது போலவும் காட்டுகிறார்கள்.
மேல் ஜாதிக்கார நாய்க, அந்த நாய்கங்கிற நல்லா அழுத்தி சொல்லணும்.
சரி, இவன் போய் இப்படி சொல்றான்னா சாதி கலவரம் உண்டாயிருமா?
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
முதல் விஷயம், யஞ்ஞோபவீதம் என்று சொல்லப்படும் பூணூல் நீங்கள் நினைப்பது போல் பிராமணர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லா ஜாதியினரும் உபயோகப்படுத்துகின்ற விஷயம்.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
அறுபது ஆண்டு ஆட்டம் போடும் அல்லக்கைகளால் அறுபதாயிரம் ஆண்டு பரம்பரையா ஆடிவிடப் போகின்றது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மூத்த குடி தமிழன், சைவ தமிழன், வேதாகமங்களை வாழ்ந்தவன், வாழ்கின்றவன், வாழப்போகின்றவன்.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
யஞ்ஞோபவீதத்தை பூணூலை அவமதிப்பது மொத்த இந்துக்களையும் அவமதிப்பது. யஞ்ஞோபவீதம் எல்லோருக்கும் சொந்தமானது, ஒரு குலத்திற்கு மட்டும் அல்ல, மொத்த இந்துக்களுக்கும் சொந்தமானது.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
மிகவும் முக்கியமானது. பன்றி கூட எங்களுக்கு வழிபடும் தெய்வங்களுள் ஒன்று. ஆனால் நீங்கள் அந்த நோக்கத்தில் இதை செய்யவில்லை. உங்கள் நோக்கம் அவதூறு செய்வது.
கக்கீரு ரொம்ப நல்லது. கக்குறதுனா கக்கீரணும்.
எதடா கக்க சொல்ற?
கக்குடா.
என்னதுடா
கக்கு சொல்ற? கக்குடா சொல்றேன். கக்கியாச்சா?
என்ன
பூரா வன்மம். வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
பன்றிக்கு பூணூல் போட்டு வராகமூர்த்தி என்று நாங்கள் வழிபாடு செய் வழிபாடு செய்வது வேறு. எங்கள் இனப்பன்றிகள் எல்லாம் வழிபடத் தகுந்தவை. உங்கள் இனப்பன்றிகள் உங்களை போல் இழிவுபடத் தகுந்தவை.
ஐயோ, ரோட்ல எல்லாம் பண்ணி வச்சுட்டு வரானே, கர்ம கர்மம்.
ஏய், பாத்து பாங்க, குழியில கிளியில விழுந்துறாதீங்க. அப்படி அப்படி கர்ம பிடிச்சதுன்னு சொல்லக்கூடாது, தப்பு.
கர்மத்தை நான் மேய்க்க மாட்டேன்.
இதெல்லாம் நம்ம குழந்தைங்க.
என்ன வேண்டுமானாலும் இந்துக்களை செய்வது, அவர்கள் சும்மா இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த காலம் போய்விட்டது. இது ஒன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அப்பு. தேடி தேடி போய் ஏன் உட்கார்ற ஆப்பு மேலே? இதை மீறி பன்றிக்கு பூணூல் போடும் போராட்டத்தை நடத்தினால் நித்யானந்த பீடத்தின் சார்பில் பன்றிகளுக்கு கருப்பு சட்டை அணிவித்து போராட்டம் நடத்தப்படும். சாராயம் வித்து பணம் பண்ணுகிற பொறுக்கிகள்.
உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா
படுபாவிகளா, உயிரை குடித்தாடா பணம் பண்ணுவீங்க?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
பணத்துக்கு எத்தனையோ தொழில் இருக்கு.
இந்த மாதிரியான கீழ்த்தரமான ஈனத்தரமான வேலை. நான் இதை விட ஒரு இன்னொரு தொழில் பண்ணலாமேன்னு கேட்டுடலாம். வேற ஒரு தொழில், உலகம் பூரா பிரசித்தி பெற்று ஆதிமனிதன் காலத்தில் இருக்கிற ஒரு தொழில், அந்த தொழிலை செய்யலாம் இவங்க.
சோறு போட்டு பணம் பண்ணலாம், மருந்து வித்து பணம் பண்ணலாம், கல்வியை விற்று கூட பரவாயில்லை பொறுத்துக்கலாம். உயிர் கொல்லும் சாராயம் விற்றா பணம் செய்வீர்கள்.
ஒரு கொலைகாரனை கூட மன்னிக்கலாம், அவனால ஒரு உயிர் தான் போகும். ஆனா சாராயம் விற்கிறவனை மன்னிக்கவே கூடாது, அவனால ஒரு ஊரே நாசமாயிடும்.
இப்போ இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் ஒரு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கிறது. ஐம்பத்தோரு உயிர்கள் போயிருக்கிறது. கிட்டத்தட்ட நூ நூறு பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இதோடைய வேர் தேடி நேராக வரும்போது இங்கே வந்து நிற்கிது.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான அநீதிகளுக்குமான காரணம் இந்த ஒரு ஆள் தான். இவருடைய நிர்வாக சீர்கேடு தான் இந்த கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் வந்து அந்த ஊர் பேரும் பொருந்தது, கருணாபுரம், கருணாநிதி மகன், கள்ளக்குறிச்சி, சாராய வியாபாரி ஸ்டாலின்.
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுபவிப்பீங்க. இப்போ இன்சல்ட் பண்ணிட்டீங்க, சாதாரண பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க.
அப்படிதான் பண்ணுவேன்.
சாராய வியாபாரி ஸ்டாலின் சொன்னா எந்த விதமான தப்பும் கிடையாது. இந்த கள்ளச்சாராயத்தை வித்த இந்த கண்ணுக்குட்டிக்கும் சாராயத்தை விற்கிற ஸ்டாலினுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
நீ அதான் நானும் அதான். அப்புறம் என்ன தொடாத? டேய், நீ வேணா அதான் இருக்கலாம், நான் அது இல்லடா. அப்புறம் எது? நான் சும்மா டூப்ளிகேட்டா.
இந்த இந்த கண்ணுக்குட்டி அவர் வீட்டில் உட்காந்து சாராயம் விற்காரு. இந்த சாராய வியாபாரி நாட்டில் சாராயம் விற்காரு. இவர் பச்சை கலர் போர்டில் சாராயம் விற்காரு, இவர் மரத்துக்கு கீழே உட்காந்து சாராயம் விற்காரு.
திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்தும் வகையில் திமுக நிர்வாகிகள் நடத்தும் ஆலைகளும் மூடப்படும் என அந்த கட்சியின் மகளிர் அணி செயலாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்போது மாணவி ஒருவர் மதுவிலக்கு குறித்து கேள்வி எழுப்பினார். மதுவிலக்கு கொண்டு வருவோம் என நாங்கள் வாக்குறுதி அளிக்கவில்லை என கூலாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
ஒரு மீம்ஸ் ஒன்னு பார்த்தேன் ஃபேஸ்புக்ல. ஒண்ணும் இல்ல, சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்ப இருந்த சீஃப் மினிஸ்டர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பாக்குற மாதிரி, அதுக்கப்புறம் வந்த சீஃப் மினிஸ்டர் அவர் வேட்டியை கடிச்சு மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பாக்குற மாதிரி, இந்த மாதிரி வேற வேற முதலமைச்சர்கள் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பாக்குற மாதிரியான போட்டோஸ் எல்லாம் போடுறாங்க. அப்படின்னா இன்னமும் சென்னை வெள்ளம் வந்துட்டு தான் இருக்கு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு.
எத்தனை முதல்வர்கள் வந்து போனாலும் அந்த பிரச்சனை முடியவில்லை.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
நல்லா பாத்துக்கோங்க, ஃபண்டமெண்டலான பிரச்சனை ஆன்சர் ஆகப்படவே இல்லை. அப்ப இத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனையின் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளவில்லை, அல்லது மாற்ற முடியாத நிலையில இருக்கு பிரச்சனை, முத்தி போயிருச்சு.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா சொல்லுவியா சொல்லுவியா?
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.